நம்முடைய அடைக்கலமும் கோட்டையும் அரணுமாயிருக்கிற நல்ல கர்த்தருக்கே துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க சங்கீதம் முப்பத்தி ஐந்து இருபத்தி ஐந்தாம் வசனம். ஆ இதுவே நாங்கள் விரும்பினதென்று சொல்லாதபடிக்கும் அவனை விழுங்கிவிட்டோம் என்று பேசாதபடிக்கும் செய்யும். துதிக்க சங்கீதம் ஒன்பது பதினெட்டாம் வசனம். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. தேவ பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய சத்தியத்தை கை கொண்டு அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற தீர்மானித்து அதன்படி செயல்பட நம்மை அர்ப்பணிக்கும் போதெல்லாம் நம்முடைய எதிராளியாகிய பிசாசானவன் நமக்கு இவ்வுலகில் சிலரை விரோதிகளாக எழுப்புவான். அந்த சூழ்நிலையில் நாம் கர்த்தரை நோக்கி ஜெபிக்க வேண்டியது, கர்த்தர் நம்முடைய எதிராளியாகிய பிசாசானவனுக்கு முன்பாக நாம் விழுந்து போகாமலும் அவன் இருக்கிற வலையில் நம்முடைய கால்கள் சிக்கிக் கொள்ளாமலும் அவனுடைய வஞ்சகத்திற்கு கர்த்தர் நம்மை தப்புவித்து காக்க வேண்டும் என்றும் நம்முடைய வழிகளில் நாம் கவனமாயிருந்து கர்த்தருடைய ஆலோசனையை பெற்று அதன்படியே நாம் செயல்பட கர்த்தர் நமக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று நாம் ஒவ்வொரு நாளும் அதற்காக விசேஷமாய் கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்க வேண்டும். துதிக்க வேண்டியது, எளியவர்களாய் இருந்து கர்த்தர் மேல் தங்கள் நம்பிக்கையை வைத்திருக்கிறவர்களை கர்த்தர் ஒரு நாளும் மறக்க மாட்டார், கைவிடவும் மாட்டார். மேலும் சிறுமைப்பட்ட ஜனங்களை கர்த்தர் ரட்சித்து அவர்களை காத்து வழி நடத்துகிற நல்ல தேவனுமாய் இருக்கிறார். ஆகவே அதற்காக நாம் கர்த்தரை மனதார நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.